புனித ஜேன் பிரான்சிஸ் தே ஷாந்தால். இவர் 17ஆம் நூற்றாண்டு பிரான்ஸ் நாட்டைச் சார்ந்தவர். சபை நிறுவனர். 18 மாத குழந்தையாயிருந்தபோது தாயை இழந்தார். பர்கண்டி மாநில பாராளுமன்ற அரசரவை தலைவராக இருந்த அவரது தந்தையால் வளர்க்கப்பட்டார். 20 வயதில் திருமணமாகி 6 குழந்தைகளை பெற்றெடுத்தார். அதில் 3 குழந்தைகள் குழந்தை பருவத்திலேயே மடிந்தனர். 28ஆம் வயதில் தம் கணவரை இழந்தார். அடுத்தடுத்த மரணங்களால் மனம் சோர்வுற்றார். ஆன்மீக காரியங்களில் அக்கறை காட்ட துவங்கினார். தாம் வசித்த வீட்டிலேயே தினமும் திருப்பலிகள் நிறைவேற்றும் வழக்கத்தினை ஏற்படுத்தினார். ஏழை எளிய மக்களுக்கு தொண்டாற்ற துவங்கினார். இயேசுவின் தூய இருதய பக்தியிலும் மரியாளின் தூய இருதய பக்தியிலும் மிகுந்த ஆர்வம் காட்டினார். ஒரு ஜப அனுபவத்தில் திருக்காட்சியில் தனது ஆன்மீக வழிகாட்டியை கண்டார். அதைத் தொடர்ந்த ஒரு தவக்காலத்தில் புனித பிரான்சிஸ் தே சேல்ஸ் அவர்களை கண்டு அவரை தன் காட்சியில் கண்ட ஆன்மீக ஆலோசகராக உணர்ந்தார். ஆன்மீக ஆலோசகர் புதிய துறவற சபையை துவங்கும் விருப்பம் கொண்ட ஜேனின் முயற்சிகளுக்கு வழிகாட்டினார். வயது, உடல்நிலை மற்றும் பிற காரணங்களுக்காக ஏற்கனவே உள்ள துறவற சபைகளில் சேர இயலாத பெண்களுக்கான துறவற சபையாக அதை தோற்றுவிக்க ஊக்கமளித்தார். அவரது வழிகாட்டுதலின்படி 1610ஆம் ஆண்டு மூவர் இறைவனின் திருவிழா அன்று தூய மரியாளின் திருவருகையின் அருட்சகோதரியர் என்ற பெண்களுக்கான துறவற சபையை துவங்கினார். புனித ஜேன் பிரான்சிஸ் தான் வாழ்ந்த காலத்திலேயே அவர் துவங்கிய புதிய சபையின் 86 மடங்கள் நிறுவப் பெற கண்டார். உடல்நலம் குன்றிய பெண்களுக்கும் கணவனை இழந்த கைம்பெண்களுக்கும் சிறப்பு பணியாற்றும்படி சபை அங்கத்தினர்களுக்கு அறிவுறுத்தி அவர்களை பயிற்றுவித்தார். இறப்புகளையும் தொடர் இழப்புகளையும் சந்திக்கிற போது இதயம் சோர்வுண்டு போகாமல் இனிவரும் காலத்திற்கான இறைவனின் திட்டம் என்ன என்ற நம்பிக்கையின் தேடலை துவங்குவோம். இன்னும் பெரிதாய், இன்னும் சுதந்திரமாய் இறை மகிமையை பெருக்கும், இதய மகிழ்வை வளர்க்கும், இல்லாதோரின் குறையை தீர்க்கும் இனிய முயற்சிகளில் ஈடுபடுவோம்.